வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க பால் கறக்கிற மிஷினில் எப்படி பால் கறக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
வெளிச்சம் நல்லா தெரியுதா?
எல்லாம் செட் பண்ணிட்டேங்க. இந்த மாடு காம்பை கழுவிக்கிட்டு இருக்கேன். மாடு பால் நம்ம எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி தாங்க இதுலேயும் கறக்கணும். நம்ம காம்புக்கு சுத்தமாக கழுவி விட்டுட்டு தான் மிஷினை மாட்ட முடியும்.
போ போ.
ஆட்டோமேட்டிக்காக நேரடியாக எல்லாம் மாட்டி செஞ்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம எப்படி பால் கறப்போமோ அதே முறை தாங்க. கையில் நம்ம கறக்கிறதுக்கு பதிலாக மிஷின் கறக்குது, அவ்வளோதான். மற்ற வேலைகள் எல்லாமே நம்ம செஞ்சு தான் ஆகணும். எண்ணெய் தடவராக இருந்தால் தடவிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தடவாமலும் கறக்கலாங்க மிஷினில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முன்னையே எல்லாம் செட் பண்ணிட்டேங்க. இந்த காம்பெல்லாம் கழுவி முடிச்சாச்சுங்க. புதுசாக கறக்கும்போது மாடு விரல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பார்த்து தான் கறக்கணும். மிஷின்லாம் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க.
இங்கே நில்லுப்பா.
எதுவும் உடஞ்சிடாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. நம்மளுது இது புது மிஷின் தாங்க. வாங்க இந்த எப்படி மாட்டுறேன்னு பாருங்கள். நாலு காம்புலேயும் இந்த மாதிரி மாட்டி விடுங்க. இந்த வச்சிருச்சு, ஏன்னா புது மாடுங்க, அதனால் அப்படி தான் இருக்கும். எதுவும் உடஞ்சிடாத அளவுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா புதுசாக கறக்கும்போது இதெல்லாம் நடக்கிற விஷயந்தான்.
ஓ
திருப்பி எடுத்து மாட்டி விட்டுக்குங்க. நாலு காம்புலையும் நல்லா கரெக்டாக டைட்டாக பிடிக்கிற மாதிரி மாட்டிட்டிங்கன்னா போதுமானதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், நம்ம பத்து நிமிஷம் ஒரு மாடு கையில் கறக்கிறோம்னா இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கறந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மாடு மட்டும்தான் எடுத்து போட போகிறேங்க. எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. முழுமையாக பாருங்கள்.
வா, இங்க வா. பால் கறக்கிறதோட நின்று ஆ அப்படி எடு. கொஞ்சம் தள்ளிப்போ, அப்போ தான் கரெக்டாக வரும்.
ஹோ ஹோ ஹோ.
காம்பு பெரிய காம்பாக இருந்துச்சுன்னா நல்லா மேலே ஏறாமல் இருக்குங்க. அது பால் கறக்க கறக்க கொஞ்சம் சுருங்கும். நல்லா மேலே ஏற்றி விட்ருங்க. இல்லாட்டினா லேசாக இழுத்து பிடிச்சிங்கன்னா மேலே ஏறிக்குங்க. ஒவ்வொரு காம்பையும் கரெக்டாக பார்த்துக்குங்க. பால் கறந்த பின்னாடி நல்லா தடவி பார்த்துக்குங்க. எல்லா காம்புலேயும் பால் வந்துருச்சா என்னன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு சில நேரங்கள் எதுனாச்சும் அடைச்சிருக்கலாம், ஏதோ ஒரு தவறுகள் கூட நடந்திருக்கலாம்.
கீழே வந்துடுங்க, கீழே நல்லா.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு மடியை நல்லா தடவி பார்த்துக்குங்க.
ஹோ ஹோ. ம், கீழே கீழே. ம், பாருங்க.
பால் கறந்தாச்சுங்க. இந்த பால் சுத்தமாக வரலைங்க. இன்னும் எடுத்துடலாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, பார்த்துக்குங்க. இதே மாதிரி தான் நல்லா சுத்தமாக பால் வந்துடணுங்க. வந்த பின்னாடி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். மடியை முடிஞ்ச அளவுக்கு தடவி பார்த்துக்குங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாடு தான் கறந்துருக்கேங்க. எல்லா மாட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. அப்புறம் எடுத்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம மிஷினை கழுவி வச்சிடலாங்க. அதுதான் நல்லாயிருக்கும். மிஷினை சுத்தமாக நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துட்டால் நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு மிஷின் வந்து சுத்தமாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட பால் ஆடை இல்லாத அளவுக்கு வச்சுக்கோங்க, அதுதான் சிறப்பாக இருக்கும். இந்த தண்ணியில் போட்டு நம்ம கழுவுறதுக்கு பண்ணுறோங்க. பைப்பை திறந்து விட்றாதீங்க, ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு லாக் ஆகிருக்கும், பாலுக்குள்ளே தண்ணி போயிருங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியாயிருங்க.
இங்கே இங்கே.
அதனால் சுத்தமாக அதை கழுவி விட்ருங்க.
இப்போ பாலை எடுத்து ஊற்றிட்டோம்னா இங்கே ஓப்பன் பண்ணுறது, இதை பாலை ஊற்றிட்டு திருப்பி கேனை லாக் பண்ணும்போது தான் ஓப்பன் பண்ணணுங்க.
ம்.
அது வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது. ஏன்னா பாலை ஊற்றியாச்சு. இப்போ தான் அந்த லாக் எடுத்து மாட்டி இங்கே கேட்டு வாலை ஓப்பன் பண்ணி விட்டு அங்கே நம்ம கறந்த பக்கம் அடைச்சி விட்றணுங்க. இல்லைன்னா பாலுக்குள்ளே தண்ணி போயிருங்க. இல்லைன்னா நம்ம வாட்டுக்கு அவசரப்பட்டு போட்டு விட்டு பாலுக்குள்ளே தண்ணி போயிருங்க. அதனால் எப்பயுமே இங்கே ஓப்பன் பண்ணக்கூடாதுங்க. இந்த கேட்டு வால் மேலே ஒரு கேட்டு வால் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணாமல் அங்கே அடைச்சிட்டு பால் கேனை நல்லா மூடிட்டு அப்புறம் திறந்து விட்டிங்கன்னா பால் அந்த பால் கறக்கிற மிஷின் வந்து சுத்தமாயிருங்க. அது வந்து சுத்தமாகவே வச்சுக்கணுங்க நல்லபடியாக. அதை வந்து ஓரளவுக்கு சுத்தமாக கழுவியாச்சுங்க. இது வந்து அடிக்கடி கழுவ வேண்டிய விஷயங்கள், அது உடனடியாக செய்யணும்.
ம்.
நம்ம நம்ம தண்ணியில் போட்டு இப்போ முன்னே நல்லா கழுவி இருந்ததுனால இப்போ தண்ணியில் போட்டு நல்லா அலசியாச்சுங்க.
ஆ, இதை ஆஃப் பண்ணு.
எடுத்து நான் கழட்டி வச்சிடலாங்க. அவ்வளோதான் வேலைங்க. அங்கே பால் கறக்கிற வேலை இதுதான். ஒரு மாடு சாம்பிளுக்கு கறந்து பார்த்துட்டேங்க. நன்றி, வணக்கம்.
ம். வா.